வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் ஒருவருக்கு 1000 ரூபாய் கோரிக்கை விடுத்துள்ள பிரதான வேட்பாளர்கள். தேர்தல் சட்டங்களை மீறுவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வன்புணர்விற்கு உள்ளான மாணவி மீது தாக்குதல். 55,000 ரூபாவாக அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிப்பு. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் விசேட அறிவிப்பு. தமிழர் பகுதியில் பகீர் சம்பவம். உறங்கிக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. வாக்களிக்க கோரி வருவோரை தாக்குவோம் விளம்பரப்படுத்திய கிராம மக்கள். கொழும்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய பயங்கர சம்பவம், ஒருவர் கொடூர கொலை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை 1000 ரூபாய் வரை வழங்கப்பட வேண்டும் என பிரதான வேட்பாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பான முன்மொழிவுகள் குறித்த இறுதி தீர்மானம் எதிர்காலத்தில் வர்த்தமானியில் வெளியிடப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி வேட்பு மனுக்கள் பெறப்பட்ட 5 நாட்களுக்குள் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் அங்கீகரிக்கப்பட்ட தொகை வர்த்தமானியில் வெளியிடல் குறித்து முடிவெடுப்பதற்காக வேட்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் தேர்தல்கள் ஆணைக்குழு வளாகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ரத்நாயக்க, நாட்டின் ஆட்சியாளரை தெரிவு செய்யும் பரிவர்த்தனை பணத்துக்கு விற்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடாது. தேர்தல்கள் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தில் உள்ள விடயங்கள் ஆணைக்குழு எதிர்பார்த்தது போன்று நடக்கவில்லை. மேலும் வாக்காளர்கள் நுகர்வோராக மாறுவதற்கு இடமளிக்க கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் செலவிட்ட தொகை தொடர்பான அறிக்கையை தேர்தல் முடிவடைந்த 20 நாட்களுக்குள் ஆணைக்குழுவிடம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு இடையில் இலத்திரனியல் ஊடகங்களூடாக ஒரு வேட்பாளருக்கு அதிக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு உரிய நிறுவனத்துக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. தேர்தல் காலத்தில் பல்வேறு நன்கொடைகள் செய்து வாக்களிக்க முயற்சிப்பதன் மூலமாக வாக்காளர் அவமானப்படுத்துவதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறுவோருக்கு எதிராக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறும் வாக்காளர்களை கைது செய்து போலீஸ் பிணை வழங்காது நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் தீர்மானித்துள்ளனர். இதன்படி நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவுக்கு அமைய செயல்பட போலீசார் தீர்மானித்துள்ளனர். போலீஸ் பிணை வழங்கும் போது பக்கச்சார்பாக செயல்படுதல் தொடர்பில் போலீசார் மீது சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளை தவிர்க்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக தேர்தல் சட்டங்களை மீறுவோருக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசார் தீர்மானித்துள்ளனர். தனமல்வில பாடசாலை மாணவி வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்ட ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்தியர் சிறுமியை குற்றவியல் பலாத்காரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் கைது செய்யப்பட்ட சட்ட வைத்தியர் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதன் பின்னர் 3 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய 21 பாடசாலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சம்பவத்தை மூடி மறைத்த குற்றச்சாட்டில் மாணவி கல்வி கற்கும் பாடசாலை அதிபர் உட்பட 4 ஆசிரியர்கள் முன்னதாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அடுத்த வருடம் 55,000 ரூபாவாக அதிகரிக்க உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் எதிர்காலம் கருதியே அனைத்து கட்சிகள் இன்று ஒன்றிணைந்துள்ளோம். அடுத்த வருடத்தில் அரசு ஊழியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவு 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களுக்கான அடிப்படை சம்பளம் 55,000 ரூபாவாக அதிகரிக்கப்படும். சிலிண்டர் விலை 6,000 ரூபாய் வரை உயரும் போது சஜித் அனுர போன்றவர்கள் எங்கே இருந்தனர் என்று கூற வேண்டும். அதற்கான பதிலை அவர்கள் வழங்கவில்லையாயின் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொருத்தமற்றவர்களாவார். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சஜித்தோ அனுரவோ மீள கட்டியெழுப்பவில்லை என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ரத்தினபுரி பிரதேசத்தில் களுகங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. குடாகே மெல்லகந்த பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதுடன் ஜென்கங்கையின் நீர்மட்டம் பத்தேகம பகுதியில் அதிகரித்து வருகின்றது. அத்துடன் அத்தனகல ஓயாவின் நீர்மட்டம் தூணமலே பகுதியில் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதம் முதல் அனைத்து அரசு ஓய்வூதியதாரர்களுக்கும் இடைக்கால கொடுப்பனவு வழங்கப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதற்கு அமைய செப்டம்பர் மாத கொடுப்பனவுடன் அக்டோபர் மாதம் முதல் கொடுப்பனவு வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையின் நகல்கள் தேர்தல் ஆணைக்குழு, திறைசேரி மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் ஆகியவற்றுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாகண்டல் பகுதியில் மாட்டு காவலுக்காக அமைக்கப்பட்ட கொட்டிலிருந்து அவர் இவ்வாறு சடலம் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் 28 வயதுடைய கந்தையா மோகனதாஸ் எனும் ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இதன்போது உயிரிழந்த நபர் மாட்டு காவலுக்காக சென்றவர் எனவும் குறித்த காவல் கொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த வேளை அவர் உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி கிராமத்துக்கு வருவோரை தாக்கப் போவதாக கிராம மக்கள் விளம்பரப்படுத்தியுள்ளனர். மாத்தளை நாவுல அடவல கிராம மக்களை இவ்வாறு விளம்பரங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். பல வருடங்களாக தாங்கள் கிராமத்துக்கு வந்த அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றவில்லை என கிராம மக்கள் கூறுகின்றனர். இதனால் தங்கள் கிராமத்துக்கு செல்லும் சாலை வசதி, விவசாய நிலங்களில் உள்ள பிரச்சினை, போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களால் இத்தேர்தலில் தங்கள் கிராம மக்கள் வாக்களிப்பதை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமத்துக்கு வர வேண்டாம் என்றும் அவ்வாறு வந்தால் பதில் சொல்ல தயார் என்றும் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர். கொழும்பு பத்திரமுள்ள பகுதியில் நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இன்றைய தினம் காலை அக்குரேகொட அரும்பிட்டிய 10வது லேன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இன்று காலை முச்சக்கர வண்டி பழுதுபார்க்கும் நிலையத்துக்கு அருகில் குறித்த நபர் கழுத்தறுத்து கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டவர் 45 வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி எனவும் அவர் தொடர்பில் வேறு தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.